ஒரு தெய்வம் அவங்க வந்துட்டாங்களே, அவங்கள சுற்றி ஒவ்வொரு தெய்வமாக கட்டுக்குள்ள விழுந்த அத்தனை தெய்வங்க, குலதெய்வ கட்டு இருந்தால் கூட அதெல்லாம் சென்றுவிடும். பெரும்பாலும் எல்லாருமே நினைக்கிறாங்க வராகி அம்மாவை வழிபடுறோம், ஆனால் நிறைய பேருக்கு அதோட அதிசயங்கள் தெரியும், அதையோட அவங்களோட அனுகிரகம் புரிஞ்சவங்க என்றைக்குமே என்ன மாதிரி யாரும் விட்டு போனதில்லை. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா வராகி அம்மாவை வழிபடுறாங்க, ஏதோ ஒரு கெட்ட விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்குது, அவங்க எதிர்பார்த்து நடக்கலைன்ன உடனே வராகி அம்மாவை அப்படியே தூக்கி போட்டுடுறாங்க, அவங்கள உடனே சாபம் விட்ட மாதிரி கொடுத்துட்றாங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோட திடீர் திடீர்னு சப்ஸ்கிரிப்ஷனே திடீர்னு குறைய ஆரம்பிச்சிடும். நான் இவர் என்ன வருத்தப்படுவார், என்ன சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு வந்து வ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் சில பேர் வரும், எனக்கு வராகி அம்மா அதை பழிக்கவே இல்லை, வராகி அம்மா நான் வ வழிபட்டு அவங்க எனக்கு வேண்டியதை நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்றைக்குமே யதார்த்தவாதியாக தான் இருக்கணுமே தவிர சுயநலமாக இருக்கக்கூடாது. விளையாட்டு இல்லை, நம்ம கர்மான்றது மிகப்பெரிய விஷயம். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதான் இறைவனடி சேர்ந்தார்னு சொல்ற சேராதான்னு சொல்லுவாங்க. இறைவனடி சேர்ந்தாதான் நம்ம பிறவி பெருங்கடல் வரும். ஒரே மாதத்துல மூணே நாளுல நாற்பத்தெட்டு நாள்ல பூஜை பண்ணிட்டு வராகியம்மா எனக்கு செய்யலை அப்படின்னு நினைச்சிட்டு தெய்வத்தை உதா உதாசீனம் படுத்துறதுன்றது நம்ம கர்மா இன்னும் நம்மை கழியவில்லை, இன்னும் கர்மாவிற்கு உடனும் கடன்பட்டு இருக்கணும்ன்ற எண்ணம் நமக்கு தெரியணும். வராகியம்மாவை அதை சுயநலத்துக்காக வந்து வராகியம்மா வழிபட்டுட்டு திருப்பி விட்டுறதுன்னு சொல்றது வந்து அது வந்து நிரந்தரமான தெய்வ அமைப்பு உடைய உடையது ஆகாது. ஏன்னா வராகியம்மா சாதாரண தெய்வம் இல்லை, சப்த மாதர்கள் சப்த கன்னிகள் ஒருவராக வரவங்க. ஆதிசக்தி ஒவ்வொரு அம்சமாக பிரியறதுல ஒண்ணு பஞ்சமி வராகி. அப்பேற்பட்ட தெய்வத்தை அனாவசியமா தூக்கி அடிக்கக்கூடாது. அப்ப எல்லா தெய்வமும் நம்ம விட்டு போயிடும். சுயநலத்திற்காக பிரதிபலன் எதிர்பார்த்து நம்ம வராகியம்மா கிட்ட நம்ம பழகக்கூடாது, வராகியம்மா கிட்ட அந்த பூஜையை நடத்தக்கூடாது. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாது யாமொன்று அறியும் பராபரமேன். அந் அந்த மாதிரி எண்ணத்துல தான் நம்ம வாழணும். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பக்தைகள் என்னை தேடி வரவங்க இருக்காங்க, என்ன கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இருக்காங்க. எப்பெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அம்மா வராகியம்மா, சமயபுரம் மாரியம்மா, லட்சுமி அம்மா இப்படி நடந்துருச்சு, இதை மீட்டு கொடுங்கன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மறந்துடுவாங்க. ஒரு ஜெய் வராகின்னு கூட சொல்ல மாட்டாங்க. திருப்பி அவங்களுக்கு பிரச்சனை வந்து அதீதமாக கஷ்டம் வரும்போது மட்டும்தான் வராகி அம்மாவை பற்றி புகழ்வாங்க. மற்றபடி எனக்கு நேரம் இல்லை லக்ஷ்மி அம்மா, நானும் பூஜை பண்ணணும்னு தான் நினைக்கிறேன், என்னால் வயசாயிடுத்தோழியோ முடியறதில்ல அப்படின்வாங்க. அப்புறம் நகை காணோம், பொருள் காணோம், பெரிய பெரிய விபத்துகள் நடந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பி அம்மாவை தேடி வரணும். அப்போ நானே வராகியம்மா தெரிவேன், நானே சமயபுரம் மாரியம்மனா தெரிவேன். இந்த மாதிரி சுயநலத்தோட கும்பிடும்போது எந்த தெய்வமே நம்ம பக்கம் இருக்காது, நம்ம சுற்றி இருக்காது. ஏன் மற்றவங்க வேண்டுதல் காட்டிலும் லக்ஷ்மி அம்மா கிட்ட சொன்னால் மட்டும் உடனே வேண்டுதல் பலிக்குது அப்படின்னா இதுதான் வள்ளலாருடைய பாணி. எல்லோரும் இன்புற்றிருக்கவே வேண்டுமே அல்லாது யாமொன்று அறியும் பராமரமே. என்னை துகு தூஷித்தவர்கள், என்னை துர் துர்மரணத்திற்கு கூட தள்ளியவர்கள், என்னை துர்சாபத்துக்கு ஆளாக்கியவர்கள், என் மேல துஷ்பிரயோகம் பண்ணவர்கள், கெட்ட கெட்ட வார்த்தைகளாலும் சொல்லாலும் செயலாலும் கூட என்னை வந்து என்னை வெறுப்பை காமித்தவர்கள் கூட இன்னைக்கு நட்பும் அன்பும் பாசமும் அப்படி சுற்றும் சூழ இருக்காங்க. நான் வேண்டுவேன், என்ன அவங்களுக்கு பிடிக்கலையா, அவங்களுக்கு போன கர்மால நான் என்ன செஞ்சேன்னு தெரியாது, எப்படியாவது அந்த போன கர்மாவுடைய விஷயங்கள் மாயையை மறந்து நாங்கள் நாங்கள் ஒன்று கூட வேண்டும், அவர்களுடைய மனத்துல நான் நல்லதா இருக்கணும் அப்படின்னு நான் அப்படிதான் வேண்டிப்பேன். அதே மாதிரி நல்லது நடக்கு. அதே மாதிரி சில துஷ்டர்கள் எவ்வளோ பண்ணாலும் திருத்த முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அம்மா இவங்க என்னைக்குமே எனக்கு தொல்லை கொடுக்க போறாங்களா, இவங்க என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சு என்ன நடத்துப்பாங்கன்னா அவங்கள என்னோட சேர்த்துவே. என்னைக்குமே துஷ்டங்களா இருந்து என் அழிவை மட்டும்தான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா நீயே தூரம் ஓட்டிடு அப்படின்னு வேண்டிக்கலாம், தவறு இல்லை. ஆனா எப்போதுமே துஷ்ட எண்ணத்தோட சுயநலத்தோட எந்த தெய்வத்தை வேண்டினாலும் அந்த பிரார்த்தனை பலிக்காது. நம்மளும் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கணும், நம்ம இருக்கணும். இந்த நவராத்திரி நாட்கள்ல நம்ம நாலு பேருக்கு நல்லது செய்ய முடியலன்னா கூட நாம் யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாது. அக்கம் பக்கத்துல இருக்கும் யாருடைய வம்புக்கும் வழக்குக்கும் உற்றார் உறவினர் யாரிடையும் சண்டை போடக்கூடாது. அமங்கலமான வார்த்தைகள் பேசக்கூடாது. மங்களமே இன்னைக்கு இருக்கணும், மங்களமான வார்த்தைகள் இருக்கணும். நற்பவி நற்பவி நற்ப வராகி ஸ்ரீ வராகி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஸ்ரீ வராகி நமோ வராகி ஜெய் வராகி இப்படின்ற வராகி நாமத்தை சொல்லிட்டே இருந்து இந்த ஜூலை ஆறுலேருந்து ஜூலை பதினாறு வரைக்கும், ஆணி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆணி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த குரோதி வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வராகி அம்மாவை நம்ம கொழுக்கம்பா அவங்க பாதமே சரணம் சரணம் என்று அம்பிகையை பாதத்தை சரணடைந்து பாருங்க. வராகி அம்மாவை உடைய வாழ் உங்களுடைய வாழ்க்கையே அவங்க கிட்ட ஒப்படைச்சு பாருங்க. அந்த அம்மா வலிமை வராகியா உங்களை எப்படி ஒரு அதீத பலம், ஒரு அனுமனுக்கு எவ்வளோ ஒரு அதீத சக்தி பலம் வருதோ அந்த பலமான உங்களுக்கு வரும். அப்பேற்பட்ட வராகி அம்மாவை நம்ம வழிபடுவோம். தினமும் அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பகலிலும் சரி இரவிலும் சரி நெய்வேத்தியம் செய்து உங்களால் முடிந்த ஒரு பொருளை அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக படைத்து தினமும் தாம்பூலம் வெத்தலை பாக்கு தாம்பூலத்தை வழிபாடு செய்து கற்பூர ஆரத்தி செய்து அதே போல் நீர் அம்மனுக்கு அழகாக ஒரு நீரும் வைக்கணும், நெய்வேத்தியம் பானகம் வைக்கலாம். அர்ச்சனையை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். குங்குமத்தாலையும் சரி நீங்கள் வந்து அம்பாளை வந்து அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக வராகி அம்மா நீங்கள் கேட்ட வரத்தை தருவாங்க. வரமடைத்தும் அனைத்தும் தருகின்ற வல்லமை பொருந்திய சக்தியாக வராகி அம்மா இந்த வராகி நவராத்திரி நமக்கு வரம் தரட்டும். வராகி நவராத்திரி எந்தவித இடையூறு இல்லாமல் விக்னேஸ்வரருடைய அருளால் அந்த வராகி நவராத்திரி நாம் அனைவரும் வழிபடுமாக. வராகி அம்மா என்றும் நமக்கு வழித்துணையாக நம்மை காத்திருப்பாங்க. இத்தனை நேரம் நான் பூஜிக்கிறேன், இத்தனை நேரம் பேசிட்டு இருக்கேன், மாசக்கணக்காச்சு நான் உங்களை பார்த்து இல்லையா, மாசக்கணக்காச்சு உங்களுக்கு நான் வார்த்தைகள் சொல்லி இன்னைக்கு பாருங்க வராகி அம்மா வரவேற்புன்னு சொல்லும்போது என்னுடைய உள்ளம் உடல் புழு புலாகிதம் அடைகின்றது, புல்லரிக்கின்றது. கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்குறவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு அமைப்பு கிடைச்சதுன்னா அது தெய்வ சக்தியினுடைய அருள் தான். அந்த அதீத சக்தியோட அதுவே குரு அருளாக நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து பூஜை ஆரம்பிங்க. எப்போதுமே அது ஒரு தாத்பரியம். என்னோட பழகிறவங்க எல்லாருக்கும் தெரியும். நான் யாரோட பேசினாலும் சரி, ஒரு கீரைக்காரியோட பேசினாலும், பூக்காரங்களோட பேசினாலும், ஒரு ஆசிரியர் நல்ல ஆசிரியரோட பேசினாலும் சரி, பக்கத்து வீட்டு எதிர் வீடு யாரோட பேசினாலும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அவங்களோட பேசினேன் தான் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், என் உடம்புல வந்து அந்த புல்லரிக்கும். அதே மாதிரி அவங்க உடல்ல இருக்கும். அவங்க எந்த கடல் கடந்து இருந்தாலும் அதுதான் தெய்வ சக்தியோட அதிர்வலைகள். அதே மாதிரிதான் இன்னைக்கு வராகி அம்மாவை நம்ம நவராத்திரியில வரவேற்போம் அப்படின்னு சொல்ற என்னோட உள்ளம் உடம்பு புல்லரிக்கின்றது, புலாகிதம் அடைகின்றது. அப்போ அம்மா அதை ஏற்றுக்கொண்டார்கள். நம்மிடத்தில் அம்மா வராகி அம்மா வரப்போறாங்க. ஜூலை ஆறு இருந்து பதினாறு வரைக்கும் வராகி அம்மா வரவேற்போம். அந்த ஒன்பது நாள் நவராத்திரி வழிபட்டு அந்த அம்மாவை வழிபட்டு தசமி அந்த பத்தாவது நாளில் வெற்றியை நாம் பெறுவோம் என்று வேண்டுகிறேன். இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, ஜூலை பதினாலாம் தேதி வந்து ஸ்கந்த பஞ்சமியாக வழிபடுகின்றது. ஸ்கந்தன் என்று சொன்னாலே முருகன், ஆறுமுகன் சொல்வாங்க. சிவனுடைய நெற்றி கண்ணிலே தோன்றியவர் தான் இந்த ஸ்கந்தன் முருகன். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியோட அம்சமாக திகழ்பவர். அவர்கிட்ட இருந்து வேல் வாங்கி தான் அந்த முருகனுக்கு பலமே வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே போல உத்திரமேரூர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வராகி அம்மாவுடைய சுயம்பு வராகி. உத்திரமேரூர் தான் உலகத்திலேயே இந்த இந்த பூ உலகம், இந்த பூமியானது தோன்றிய போது உருவாகிய முதல் ஸ்தலம், ஈசனுடைய ஸ்தலம் என்று சொன்னால் உத்திரமேரூர், உத்தரகோசமங்கை. அந்த உத்தரகோசமங்கை அந்த ஒரு ஸ்தலம் தான் உலகத்திலேயே முதன் முதலாக பூமியில எழுந்த சிவன் ஸ்தலம். அப்போ அந்த சிவனுடைய நெற்றி பொறியிலிருந்து தோன்றியவர் தான் சரவணன் ஆறுமுகன் ஸ்கந்தன் என்று சொல்லப்படுகின்றது. பஞ்சமி என்றது பார்வதி ஒரு அம்சம், வேல்கண்ணிகை. அந்த வேல் கொடுத்துதான் முருகன் வெற்றி பெற்றார். அந்த ஸ்கந்த பஞ்சமியாக என்ற இந்த வராகியம்மா நவராத்திரி பஞ்சமி வருது. அது ரொம்ப விசேஷம். அந்த நேரத்துல அன்றைக்கு பஞ்சமியில ஆறு விளக்குகளை வைத்து அந்த ஆறு விளக்குல முருகனையும் ஆவாகனம் செய்து சிவன் பார்வதி அம்சத்தோடு ஸ்கந்த பஞ்சமியாக கொண்டாடுங்க. அது ஒரு சிறப்பம்சம். அதே போல ஜூலை பதினாலாம் தேதி அந்த அஷ்டமி அன்னைக்கு துர்காஷ்டமியாக வர்றது. யாரெல்லாம் எதிரிகள் தொல்லைகளால் பீடிக்கப்படுகின்றீர்களோ, யாரெல்லாம் துஷ்டர்களால் பீடிக்கப்படுகின்ற, வீட்டுக்குள்ள எப்ப பாரு சண்டை சச்சரவு கூத்து குமாலமா நம்மளோட வேதனை அழுக இருக்கவங்க அவங்க எல்லாம் அன்னைக்கு துர்காஷ்டமியாக துர்கியை மனதில் நிறுத்தி வராகி அம்மாவை பூஜை பண்ணுங்க. அன்னைக்கு துஷ்ட சம்ஹாரியணையாக உங்க வீட்டுல இருக்கின்ற துஷ்டங்களையும் அம்மா ஓட்டுவாங்க. அதுதான் அந்த சு அந்த தாத்பரியம். அதுதான் ஒவ்வொரு நாளுக்கு உண்டான மகத்துவம் கொடுத்து அந்த இந்துத்துவத்துல அந்த தெய்வ வழிபாடு கொடுத்துருக்காங்கன்னா அதோட அதீத பலன் வந்து கிடைக்கும். அதை பூஜை பண்ணவங்களாலதான் உணர முடியும். வராகி பக்தர்கள் ஒவ்வொருவரும் நீங்க உணர்ந்துதான் வராகி அம்மா கும்பிட்டுருப்பீங்க. உங்களை தேடிதான் வராகி அம்மா வந்திருக்காங்க. அப்பேற்பட்ட அதீத சக்தியுடைய வராகி அம்மாவை நம்ம வழிபடுவோம். இந்த ஜூலை ஆறுல இருந்து ஜூலை பதினாறு வரைக்கும் குரோதி வருஷம் ஆணி இருபத்தி ரெண்டுல இருந்து ஆணி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வராகி அம்மாவை வழிபடுங்க. சனிக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து ஒரு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து அடுத்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மங்களகாரகனோட மங்கள நாளோட அந்த வராகி அம்மாவுடைய நவராத்திரி நிறைவு பெறுகின்றது. தசமியாக வெற்றி நாளைக செவ்வாய்க்குரிய தாத்பரியத்தோட முடிவடைகின்றது. செவ்வாயும் கொற்றவை தான், வராகி அம்மாவும் கொற்றவை நாயகி தான். நவராத்திரி நேரமே நமக்கு கொற்றவையாக இருந்ததான் நமக்கு வெற்றியை தேடி தர வேண்டும். ராஜராஜ சோழனுக்கு கொற்றவை காளியாக இருந்ததான் வராகி அம்மா உலகம் முழுதும் ஆட்சி அவங்க நிரூபிச்சிருக்காங்க. இன்னி வரைக்கும் கூட நீங்க பார்க்கலாம், நிறைய உலக புகழ்பெற்ற அதிசயங்கள் கூட இடி மின்னல் தாக்கம் ஏற்பட்டிருக்கு, பூகம்பம் ஆட்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கும் வராகி அம்மன் எழுதியிருக்கின்ற அந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில்ல இத்தனை ஐநூறு நூற்றாண்டுக்கு மேலாகி கூட ஒரு பூகம்பமோ இடி மின்னல் தாக்கம் ஏற்பட்டு அந்த கோயிலானது துளி கூட சிதலமடையல. அதற்கு காரணம் என்ன? பூமி தாய் தஞ்சை வராகி பூமியே காய் மீட்டெடுத்து கொண்ட வராகி அம்மா இருக்கின்ற அந்த வராகி கோயில் அதை அதற்கான தாத்பரியம் அதுதான், அந்த வலிமை அதுதான். அந்த கட்டிட அமைப்பாக இருந்தாலும் ஆய கலைகளாக இருந்தாலும் வீரவாகி வெற்றி கொற்றவி ராஜராஜ சோழனுக்கு உலகளவுல சிவன் கோயில் இருக்கு. அத்தனைக்கு காரணம் என்ன? அந்த வலிமையை கொடுத்த அந்த அம்சம் என்ன? அரசனுக்கு அரசனாய் ராஜராஜ சோழனுக்கான அந்த வலிமை கொடுத்தது யார் என்று சொன்னால் கொற்றவை காளியாக இருக்கின்ற வராகி அம்மா. நமக்கும் இருந்துட்டு போட்டுமே காளி கொற்றவை காளியாக நம்முடைய இருக்கின்ற துஷ்டங்களை எல்லாம் அந்த அம்மா ஓட ஓட விரட்டட்டுமே. யாரெல்லாம் வேதனையும் வலியும் நீங்கள் வந்து துன்பப்படுகின்றீர்களோ, யாரெல்லாம் வில்லி சூன்யம் மந்திரம் மாந்திரிகம் திருஷ்டியிலெல்லாம் கவலைப்படுகின்றீர்களோ அவர்களெல்லாம் இந்த வராகி நவராத்திரி கொற்றவை காளியாக நினைத்து வழிபடுங்களே. அம்பிகை அதீத அம்சமாக இருந்த உங்களுக்கு துஷ்ட சம்ஹாரிணியாக நமக்கு தசமியிலே வெற்றி தரக்கூட தேடி தரட்டும். யாரெல்லாம் சனீஸ்வர பகவானால் பீடிக்கப்பட்டு போன ஜென்மத்தினுடைய கர்மா அவருடைய தாக்கம் அப்படி இருக்கும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, ஆஹ் கண்ட சனி, பாத சனி எல்லாருமே கஷ்டப்படுறவங்க எல்லாமே சனிக்கிழமையில ஆரம்பிக்கின்ற அந்த குரோதி வருஷத்துல ஆனி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை ஆறாம் தேதி வருகின்ற அந்த சனிக்கிழமை வருகின்ற வராகி நவராத்திரி வழிபடுங்களே. நம்மளுடைய கர்மா தொலையட்டுமே, லக்ஷ்மி கடாட்சம் பெருகட்டுமே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த சிராமணி சிவராகி நமோஸ்துதே அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்ட காமப்பிரதாயினி சிவராகி நமஸ்துதே லும் வராகி லும் உன்மத்த பைரவி அப் வராகி பாதுகோபியம் நமோ நமக என்று சொல்லி இந்த பதினோரு நாட்களும் நீங்க வராகி அம்மாவை ஆவாகனம் பண்ணி லக்ஷ்மி சொரூபமாக நீங்க வழிபடுங்களேன். சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தால உங்க வீட்டுல வந்து தொழிலில் நஷ்டமா, வருமானத்தில் குறைபாடா, லக்ஷ்மி கடாட்சம் இல்லையா, ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொரு வீடாக தொலைத்து கொண்டிருக்கின்றீர்களா, வாகனம் பழுதுபட்டு இருக்கிறதா, அடுத்தடுத்த வீட்டுக்குள்ள ஏதாவது துர் சம்பவங்கள் நடைபெறுகின்றதா, ஏதாவது ஒரு பொருள்கள் பழுதாகி கொண்டே இருக்கின்றதா, சனீஸ்வர பகவானத்தினோட தாக்கம், அப வார்த்தைகள், அப சகுனங்கள் எல்லாம் உங்க வீட்டுல வருதா? கவலையப்படாதீங்க. இந்த குரோதி வருஷம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆனி மாதம் இருபத்தி ரெண்டு ஜூலை ஆறுல இருந்து பதினாறு வரைக்கும் நீங்கள் வராகி அம்மாவை வழிபடுங்கன்னா சனிக்கிழமை ஆரம்பிக்கிறத அந்த சனீஸ்வர பகவான் போன கர்ம வினையாக இருந்தாலும் இந்த பிறவியில நாம் செய்த கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி மங்கள தருகின்ற சனீஸ்வர பகவான் பொங்கு சனீஸ்வர பகவானாக இருந்து வராகியம்மன் அருளால அந்த கர்மாவும் தொலைந்து நாம் வாழ்க்கையானது முன்னேறும் என்று சொல்லி வேண்டி நம்ம வழிபடுவோம். வராகியம்மா வழிபட்டா வளங்கள் பல தருவாங்க. வராகியம்மா வழிபட்டா வலிமை தருவாங்க. வலிமை ஆற்றல் இருந்தால் தான் நாம் எதையும் சாதிக்க முடியும். பேச்சாற்றலாக இருந்தாலும் சொல்லாற்றலாக இருந்தாலும் செயலாற்றலாக இருந்தாலும் அந்த ஆற்றல் என்பது வலிமை, விலாசிட்டின்வாங்க இல்லையா? அந்த விலாசிட்டி, அந்த வலிமை, அந்த ஆற்றல் தருகின்ற ஒரு உந்துதல் சக்தி. அந்த உந்துதல் சக்தி தான் பூமிக்கே அச்சாணி. பூமியுடைய அந்த வெலாசிட்டியில தான் இந்த பூமியானது சுழன்று கொண்டே இருக்கின்றது. உலகத்தில் இருக்கின்ற நவக்கோள்களும் அந்த வெலாசிட்டி, அந்த ஆற்றலால தான் ஒவ்வொரு கோள்களும் இடித்து கொள்ளாமல், அண்ட பிரபஞ்சத்தில் மோதிக்கொள்ளாமல், அண்ட சராசர பாதாளத்தில் விழாமல் ஒரே ஈர்ப்பில் ஒவ்வொரு ஈர்ப்பு திசையில ஒழுங்கிற அந்த வெலாசிட்டி, அந்த ஆற்றல், அந்த ஆற்றலை தருகின்ற அம்சம் புரிந்தவர் யார் என்று சொன்னால் பூமி தாய் வராகி. அந்த தாயையே, பூமி தாயே வராக மூர்த்தியுடன் சேர்ந்து அண்ணன் பெருமாளுடன் சேர்ந்து பூமி தாயை மீட்டெடுத்தவர் தான் வராகி அம்மா. அதீத ஆற்றல் பொருந்திய அந்த வராகி அம்மா பார்க்கிறதுக்கு எப்படி சொரூபம், வராக சொரூபம் தான் அவங்க. ஆனா அந்த கண்ணுல இருக்கிற ரெண்டு கண்ணை மட்டும் நீங்க அந்த ஆசைப்பட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா, வராகி அம்மாவை ரெண்டு கண்ணை மட்டும் நீங்க பார்த்து ஆசைப்பட்டுட்டீங்கன்னு சொன்னா ஒரு நாளும் நீங்க அந்த வராகி அம்மாவை வெறுக்க மாட்டீர்கள். இன்றைக்கும் ஏழை பிறவுக்கு உற்றமையாம் உனக்கே ஆட்பட்டம் என்ற ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சொன்ன மாதிரி வராகி அம்மா என்னைக்குமே நீங்க தொடர்ந்து வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பூமியில எத்தனை பிறவி எடுத்தாலும் சரி அந்த வராகி அம்மா நம்மளோட தொடர்ந்து வருவாங்க. வராகி அம்மா வந்துட்டாங்களே நம்ம குலதெய்வம், பெண் தெய்வம் எல்லாம் நம்மளை தொடர்ந்து வரும். அதுதான் அந்த அம்மாவோட சிறப்பு. அறியாதவர்கள் தான் மூடர்களாக அந்த வராகி அம்மாவை விட்டு வெளியே செல்கிறார்கள். உண்மையை புரிந்து கொண்டவர் யாரும், வல்லமை உணர்ந்தவர்கள் யாரும் வராகியை வழிபட்டு என்றுமே துன்பம் பெற்றதில்லை. என்றுமே வராகி அம்மாவை வழிபட்டவர் அனைவரும் வாழ்வு வளமானது என்பதுதான் நிச்சயம், என் நான் உட்பட. அதனால வராகி அம்மாவை வரவேற்போம். வராகி நவராத்திரியிலே வராகி அம்மாவை வழிபடுவோம். வளங்கள் அனைத்தையும் பெறுவோம், வலிமை பெறுவோம். வாருங்கள். வராகி நவராத்திரி ஆனி மாதம் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ரெண்டு வரை, ஜூலை பதினாறுலேருந்து இருபத்தாறு, ஜூலை ஆறுலேருந்து பதினாறு வரை வராகி அம்மாவை வழிபடுவோம். வராகி நவராத்திரி வராகி அம்மா நமக்கு வல்லமை தரட்டும், வளங்கள் பல தரட்டும். வாருங்கள், வழிபடுவோம்.
வராகி அம்மாவை பற்றிய அதீத தகவல்கள், அதிசய தகவலை எல்லாம் மகாவராகி டிவியில் நாங்கள் கொண்டு சென்று கொண்டு இருக்கிறோம். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற குழுமத்தின் மூலமாக இந்த மகா வராகி டிவியில் பல அதிசயங்கள், பல உன்னதமான விஷயங்கள் எல்லாம் நாங்கள் இட்டு காட்டுக்கொண்டு இருக்கிறோம். இந்த விஷயங்கள் எல்லாமே லக்ஷ்மி அம்மா இல்லத்தில் நடப்பது மட்டும் கிடையாது. உலக சார்ந்த மக்கள் யாரெல்லாம் வராகி அம்மா வழிபடுகிறார்களோ அவர்கள் இல்லத்தில் நடைபெறுகின்ற சராசரி மனிதர்கள் நாங்கள். எங்களுடைய வழிபாட்டிற்கு மனம் இறங்கி வராகி அம்மா பல அதிசயங்கள் அற்புதங்கள் நடத்துகிறார்கள். யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், தேவர்களெல்லாம் எவ்வளோ யாகங்கள் செய்து வழிபட்டு காண முடியாத அந்த தெய்வத்தோட அம்சத்தை வராகி அம்மா ஒரு சின்ன நம்மளுடைய பாசத்திலேயே வந்து இந்த பூமியில காட்டுறாங்கன்னா என்னை அவங்களுடைய அளப்பெரிய விந்தை. அது மாதிரி அதிசயமான விஷயங்களை எல்லாம் மகாவராகி டிவியில இருக்க பாருங்க. அதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை நம்ம வந்து பகிர்வதில் தவறில்லை. மகாவராகி டிவியை ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் வராகியோட பக்தர்களோ இந்த காணொலியை லைக் பண்ணுங்க. வராகி அம்மாவுடைய அருளை பெறுங்கள். ஓம் சக்தி, ஜெய் வராகி.